Welcome back to our Nature and Foods. நான் உங்கள் தேஜு. இன்றைக்கி நான் ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ப்ரான் தவா ஃப்ரை வீட்டில் இருக்க சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு உரலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி பூண்டு எடுத்துக்கிட்டு ஒரு நாலு பச்சை மிளகா கொஞ்சம் பழுத்த மாதிரி இருந்ததை எடுத்துகிட்டு நல்லா இடிச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஆல்ரெடி ப்ரான் நான் வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுட்டு ஆல்ரெடி இடித்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு மிளகா பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு பாதி லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு சின்ன கறி துண்டு வச்சு அது மேலே கொஞ்சமாக கீ ஊற்றுனா நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவரில் நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். ஸ்மோக் வர ஸ்டார்ட் பண்ணதும் இது மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூனுக்கு கீ ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனுக்கு நான் ரைஸ் பிராண்ட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நல்லா ஒரு டென் மினிட்ஸ்க்கு ப்ரான் ஊறி இருக்குது. இப்போ இதில் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்கு நல்லா இதை வந்து வேக விட்டுக்கலாம். இது மேலே ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்கு வேக விட்டுட்டா இதிலே ஆல்ரெடி தண்ணி இருக்கும், அது நல்லா வெளியில் வந்துட்டு ப்ரான் இதில் வெந்துடும். நம்ம எந்த எக்ஸ்ட்ரா வாட்டரும் ஆட் பண்ண வேண்டாம். ஒரு டூ மினிட்ஸ்க்கு கலரி விட்டுட்டு ப்ரானை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு same rice brand oil add பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளி ஆல்ரெடி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி நான் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இது கூட ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்த ப்ரானை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் ஒரு டென் மினிட்ஸ்க்கு குக் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூனுக்கு நான் உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி ப்ரான் கூடயே நான் உப்பை ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ இது கூட நான் ஆட் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ ப்ரான் தவா ஃப்ரை நல்லாவே ரெடியாகி வந்திருக்கு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான ப்ரான் தவா ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சிம்பிள் டிஷ் வச்சு ஈஸியாகவே இதை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் கூட சூடாக சாப்பிடலாம். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.